நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்கள் தியானிக்க போகிற வார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வல்லமை எங்கள் நடுவில் கடந்து வரட்டும், உம்முடைய வார்த்தைகள் எங்கள் நடுவிலே கடந்து வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மாற்குவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம், அதில் இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அவர் படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்தாவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளினாலே கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. நாலாவது வசனம், அவன் அநேகந்தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. நடந்த ஒரு சம்பவத்தை மார்க்கு தன்னுடைய ஐந்தாவது அதிகாரத்திலே பதிவு செய்கிறார். இயேசுவோடு கூட இருந்து பார்த்தவர். இவர்கள் அந்த கதரேனருடைய நாட்டிலே, அவர்கள் கெர்கசேனர் என்ற நாட்டுக்குள்ளே அவர்கள் வந்த பொழுது கல்லறையிலிருந்து ஒரு பிரேத குழியிலிருந்து ஒரு மனிதன் ஓடி வருகிறான். நிறைய அசுத்த ஆவிகள் அவனை பிடித்திருந்தது. நிறைய அசுத்த ஆவிகள் அவனுக்குள்ளே இருந்ததுனாலே அசுர பலம் உள்ளவனாயிருந்தான். அவனை சங்கிலிகளினால் கட்டி வைத்தார்கள். ஆனாலும் அதை உடைத்து போடுவான், முறித்து போடுவான். அவனை அடக்க ஒருவராலும் கூடாதிருந்தது. அவன் ஆண்டவரை பார்த்த மாத்திரத்திலே ஆண்டவரிடத்திலே ஓடி வருகிறான். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒரு கொடூரமான மனிதனாய் இருந்தான். சாதாரணமாய் ஒரு மனிதன் அப்படி இருக்க முடியாது. அவனுக்குள்ளே வேறு சில தீய வல்லமைகள் உள்ளே இறங்கியிருந்ததினால், அசுத்த ஆவிகள் அவனை பிடித்திருந்ததினால் அவன் அத்தனை பலமுள்ளவனாய் சங்கிலிகளினாலே அவனை கட்ட முடியாமல், ஒருவேளை கட்டினாலும் அதை உடைத்தெறிந்துவிட்டு வஸ்திரம் தெரியாதவனாய் கூட அவன் இருந்தான்.
ஆண்டவரை நோக்கி ஓடி வருகிறான். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அசுத்த ஆவிகளின் பிடியிலிருந்து ஆண்டவர் மட்டும்தான் ஒரு மனிதனை விடுதலை செய்ய முடியும். இங்கே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியம் இங்கே நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை இப்படிப்பட்ட அசுத்த ஆவிகள் ப பிடித்து ஒருவேளை நாம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இல்லை என்றாலும் நமக்குள்ளும் அசுத்த ஆவிகள் கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். அநேக வாலிபர்கள் அல்லது பெரியவர்கள் அவர்கள் நம்மிடத்தில் வந்து சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுகிற காரியம் என்ன? ஐயா, நான் பே bible வாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், உபவாசம் கூட பண்ணுறேன், இன்னும் ஒரு படி மேலே போய் நான் சாட்சி சொல்கிறேன், பிரசங்கம் கூட பண்ணுகிறேன், ஆனால் என்னுடைய மனதை என்னால் அடக்க முடியவில்லை. நான் எத்தனையோ முறை வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதுனால் தானே என்ற வார்த்தையை நான் படித்திருக்கிறேன், தியானித்திருக்கிறேன். ஆனாலும் என் மனதை பல நேரங்களிலே கட்ட முடியவில்லை. என் மனது எனக்கு கட்டுப்பட மாட்டேன் என்கிறது. பல நேரங்களிலே என்னுடைய மனது தவறானவைகளை சிந்தித்து, அசுத்தமானவைகளை யோசித்து, அவைகள் அப்ப கெட்ட காரியங்களுக்குள்ளாய் என்னை கொண்டு செல்லுகிறது. என் மனதை என்னால் அடக்க முடியவில்லை. போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. பரிசுத்தமாய் என்னால் வாழ முடியவில்லை. பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. வாலிபன் ஒருவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த வாலிபன் எல்லா பாவங்களிலும் இருந்து அவனை ஆண்டவர் மன்னித்து விடுவித்து அவனை தன்னுடைய சொந்த மகனாய் ஏற்றுக்கொண்டார். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். சாட்சி சொன்னான், கூட்டங்களிலே பங்கெடுத்தான், மகிழ்ச்சியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்ச நாள் கழித்து அவனால் அந்த பரிசுத்த வாழ்க்கையிலே அவனால் முழுமையாய் நிற்க முடியவில்லை. தான் விட்டு வந்த பாவத்திற்கு மறுபடியும் திரும்ப ஆரம்பித்தான். அவன் அதை விரும்பலை, ஆனால் அவனால் முடியலை.
முன்னாடி அந்த பாவங்களை எல்லாம் வெளியரங்கமாய் செய்தவன் ரகசியமாய் செய்ய ஆரம்பித்தான். ஏனென்றால் இப்போ வெளியரங்கமாய் அவனால் செய்ய முடியாது. ஏனென்றால் அவன் உள்ளூரிலே சாட்சி சொல்லிவிட்டான். அவனை குறித்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்தது. அவன் ஒரு நல்லவனாய் மாறிவிட்டான். இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டு விட்டான். உபதேசம் பண்ணுகிறான், பிரசங்கிக்கிறான், ஊழியம் செய்ய ஆரம்பித்து விட்டான். எல்லாருக்கும் ஓரளவு அவனை தெரியும். இப்போ ரகசியமான பாவங்களை செய்ய ஆரம்பித்தான். எனக்கு அன்பானவர்களே, உங்களில் எத்தனை பேர் வெளியரங்கமாய் நீங்கள் நல்ல கிறிஸ்தவர்களாய் உங்களை காட்டிக்கொண்டாலும் அந்தரங்கத்திலே அதே பாவ பழக்கத்தோடு அந்த விட முடியாத கெட்ட பழக்க வழக்கங்கள் ஐயோ மறுபடியும் என்னை பிடித்து விட்டது, என்னால் இதிலிருந்து விடுபட முடியவில்லை, என்னை என்னால் அடக்க முடியவில்லை. ஒருவேளை உள்ளத்துக்குள்ளே நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது போராடி போராடி தோற்று போய் சரி இதுதான் இனி நம்முடைய வாழ்க்கை என்று அந்தரங்கத்திலே பாவம், ஆனால் வெளியிலே நல்லவனை போல காட்டிக்கொண்டிருக்கிறோமா? வெளியிலே நல்லா ஊழியம் செய்கிறது போல அல்லது நல்ல கிறிஸ்தவர்களை போல வெளியே நம்மை வேஷமாய் திரிந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் அவர் நேரடியாய் பேச விரும்புகிறார். அன்றைக்கு ஆயிரக்கணக்கான அசுத்தாவி பிடித்திருந்த அந்த மனிதனை ஒருவரும் கட்ட முடியவில்லை. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஒருவனாலும் சங்கிலிகளினால் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. சங்கிலிகளினால் கூட அவனை கட்டி வைக்க முடியவில்லை. ஒருவேளை அப்படி கட்டி வைத்தாலும் அதை உடைத்து முறித்து போட்டு விடுகிறான். மறுபடியும் அவன் அதை தவறு செய்கிறான். கற்களை எடுத்துக்கொண்டு தன்னைத்தானே குத்தி காயப்படுத்தி கொள்ளுகிறான். அநேக வேதனைகளினாலே, அநேக பிரச்சனைகள், பாடுகளினாலே வேதனை அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ?
என்னால் இனி இப்படி வாழ பரிசுத்தமாய் வாழ முடியலை, என்னை அடக்க முடியலை, நான் உள்ளத்துக்குள்ள பாவியாக தான் இருக்கிறேன். ஒருவேளை போராடி பார்த்துவிட்டு இனி ஒன்றுமே முடியாது என்று சொல்லி நீங்கள் உள்ள அந்தரங்கத்திற்கும் வெளியரங்கமான வாழ்க்கைக்கும் இடையில் ஒரு பெரிய போராட்டத்தில் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆபத்தில் இருக்கிறீர்கள் என்று பொருள், அபாயகரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். ஒரு நாளும் செய்தித்தாளை படிக்கும் பொழுது ஆண்டவரை அறியாத மக்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். கடந்த வாரத்தில் கூட தன்னுடைய ரெண்டு மகளை அழைத்து கொண்டு கிணத்துல விழுந்து, ஏதோ ஒரு நீர்நிலையில் விழுந்து தகப்பன் அந்த மூன்று பேர் செத்து போனார்கள் என்று செய்தித்தாளிலே பார்க்கிறோம். அவர்களுக்கு தெரியாது இரட்சகரை பற்றி. ஐயோ, ஆண்டவரை அறியாமல் செத்து விட்டாங்களே, ஆண்டவரை அறியாமல் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டார்களே, உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் சகோதரா சகோதரி? அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி தெரிந்திருந்தால் இந்த சாவை தடுத்திருக்கலாமே என்றெல்லாம் வேதனைப்படுகிறோம். ஆனால் இங்கே இது இன்றைய பெரும்பாலான ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலே இருக்கிற பிரச்சனை. நம்மை நாமே கட்டுப்படுத்த முடியாமல் விட்டு வந்த பாவங்களை மறுபடியும் செய்யும்படி அந்தரங்கத்திலே ரகசியமாய் தவறு செய்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஆபத்தான வாழ்வு என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் ஏழாம் அதிகாரத்திலே இந்த பிரச்சனையைத்தான் பவுல் தன்னுடைய சொந்த அனுபவமாய் அவர் எழுதுகிறார். நிர்பந்தமான மனுஷன் நான், நான் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலைமையிலே நீங்கள் இருப்பீர்களானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை இன்றைக்கு நம்மை விடுதலை செய்ய போகிறது. அவருடைய வல்லமையான வார்த்தைகள், அவருடைய வல்லமையான தேவ பிரசன்னம் இன்று நம்முடைய உள்ளத்தை மறுபடியும் ஒரு விசை சுத்திகரித்து மறுபடியும் இந்த காரியங்களில் நாம் அவைகளை கட்டி அவைகளுக்கு மேற்கொண்டு ஜெயமெடுக்கிற ஒரு வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிறார். அன்புக்குரியவர்களே, ஏழாம் அதிகாரம் முழுவதும் போராடின பவுலடியார் ரோமர் எட்டாம் அதிகாரத்துக்கு வரும் பொழுது ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணங்களிலிருந்து விடுதலையாக்கிட்டே என்று கூறுகிறதை பார்க்கிறோம். அன்றைக்கு அவ்வளோ கொடூரமாய் இருந்த அந்த மனிதன் ஆண்டவரை பார்த்த மாத்திரத்தில் அவனுக்குள் இருந்த ஆயிரக்கணக்கான அசுத்த ஆவிகளும் மண்டியிட்டது.
ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்பாய் அவைகளால் ஒன்று செய்ய முடியவில்லை. ஆண்டவர் ஒரு வார்த்தையினாலே அத்தனை அசுத்த ஆவிகளையும் அவனை விட்டு விரட்டினார். நீ இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொன்னார். அவன் விடுதலை அடைந்தான். வஸ்திரம் தரித்தவனாய் சாதுவாய் அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து, அது மாத்திரமல்ல, அவன் ஆண்டவரிடத்திலே கெஞ்சுகிறான். ஆண்டவரே, நீங்கள் எங்கே போனாலும் என்னையும் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் எங்கே போனாலும் என்னை என்னையும் உங்களோட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அந்த மனிதன் முற்றிலுமாய் அவன் வாழ்க்கை மாறியது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் இருதயத்தில் அசுத்தத்தோடு, இருதயத்திலே விட முடியாத கெட்ட பழக்க வழக்கங்களோடு போராடி கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது விடுதலை செய்ய போகிறார். அந்த விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது மறுபடியும் நீங்கள் அவருடைய சொந்த பிள்ளையாய் ஆண்டவர் உங்களை மாற்றி புத்தி தெளிந்து அவருக்கு பின்னால் செல்கிறவர்களாய் மறுபடியும் உங்களை அவர் மாற்றப் போகிறார். விட முடியாத பழக்க வழக்கங்கள், அந்தரங்கத்திலே விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிற காரியங்கள், வெளியே ஒன்று தெரியாது, வெளியே நாம் எதையும் காட்டிக்கொள்வதில்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே வாருங்கள். நீங்கள் இருக்கிற இடங்களிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களை தொடப்போகிறார். கமராலாஷ், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இப்பொழுது ஆண்டவரை நோக்கி கெஞ்சுங்கள். ஆண்டவரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள். ஆண்டவரிடத்திலே கண்ணீரோடு போராடுங்கள். ஆண்டவரே, என்னை அடக்க முடியவில்லை, என்னை கட்டி வைக்க முடியவில்லை, அசுத்த ஆவிகளைப் போலவே என்னுடைய உள்ளத்திற்குள்ளே ஒரு போராட்டம் இருக்கிறது. நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ப பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. நான் விட்டு வந்த கெட்ட பாவ பழக்க வழக்கங்கள் மறுபடியும் என்னை பிடிக்கிறது. என் உத்தமத்தில் என்னால் நிற்க முடியவில்லை. Thank you Lord. இதோ நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Lord, thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்லமையான பிரசன்னம், உம்முடைய வல்லமையான ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவருடைய விடுதலை, நுகங்களை உடைக்கிற அந்த விடுதலை இப்பொழுது எனக்குள்ளே இறங்கட்டும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்படி கேளுங்கள் ஒவ்வொருவர், ஆண்டவரே எனக்குள்ளே இந்த வல்லமை இப்பொழுது இறங்கி வரட்டும் ஆண்டவரே. மறுபடியும் ஒரு விசை என்னை முற்றிலுமாய் கழுவும், என் பாவமறை என்னை சுத்திகரியும். மறுபடியும் இந்த அந்தரங்க பாவத்திலே நான் விழுந்துவிடக் கூடாது என்று வாய் திறந்து கேளுங்கள். கேட்கிறவன் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுகிறான். இப்பொழுதே தேவனுடைய வல்லமை உங்கள் மேல் இறங்கி வருகிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது விடுதலை செய்வீராக.
உம்முடைய பரிசுத்தமான விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவரீருடைய அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.